மெல்லமா பேசுறேங்கறது எதுக்குடி இப்படி கத்திட்டு பேசுற பின்ன வர எப்படி பேசுறது ஏய் மெதுவா பேசு பாப்போம் என்னத்த பேசணும் சவுண்ட குற என்னத்த பேசணும் இன்னும் குறை என்னத்த பேசணும் ஆ இப்படியே பேசு இது நல்லது இதுக்கு நான் பேசாம இல்ல மௌனம் வரது இருந்து போய்டுவனே தாராளமா இருடி இந்த குடும்பத்துக்கு நல்லதோ இல்லையோ என் காதுக்கு ரொம்ப நல்லது

எங்க போனா தெரியலே போனாச்சு பண்ணி ஆ என்ன வீட்டுக்குள்ள இருந்துதான் அர்ச்சனா கீழே விழுந்துட்டே வேகமா தைரத்தை வாடி கீழே ஹலோ கேக்குதாடி நான் பேசுறது கேக்கலையா எப்படி கேக்கும் அர்ச்சனா வலை உயிர் போதிரி சீக்கிரம் தைலத்தை கொண்டு வாடி என்னையாடி சத்தத்தை குறைக்க சொல்ற இரண்டா உனக்கு இன்னைக்கு பால் ஊத்துற ஹலோ என்ன அட்டன் பண்ணிட்டு அமைதியா இருக்கா பாவமா இருக்கே சரி தைலத்தை கொண்டு போ ஐயோ அம்மா

நீங்க தானே உங்க காது வலிக்கும்னு சொல்றீங்க அத அமைதியா பேசுறீங்க ஐயோ கடவுளே எனக்கு இடுப்பு வலி உசுறு போகுதுடி அந்த தைலத்த குறி இந்த பாரு ஏ காதை உட ஏ ரொம்ப முக்கியம் இனிமே சத்தமாவே பேசுடி ஓகே ஐயோ அம்மா ஏ காதும் போச்சே இப்படியா கத்துவோம்